உளுந்தூர்பேட்டை விமான ஓடுதளத்தில் அண்ணா பல்கலைக்கழகம் மாணவர்கள் ஆளில்லாத சிறிய விமானத்தை இயக்குவதற்கான பயிற்சியில் ஈடுபட்டனர். உளுந்தூர்பேட்டையில் உள்ள இரண்டாம் உலகப் போரின் போது பயன்படுத்தப்பட்ட விமான ஓடுதளம் உள்ளது. காலப்போக்கில் விமான ஓடுபாதையை பயன்பாட்டில் கொண்டு வருவதற்கான முயற்சிகள் நடைபெற்று வருகிறது. காலப்போக்கில் விமான ஓடுபாதை பயன்பாடு இன்றி ஆக்கிரமிப்பாளர்களால் ஆக்கிரமிக்கப்பட்டிருந்தன. இந்த விமான ஓடுபாதையை பயன்பாட்டில் கொண்டு வருவதற்கான முயற்சிகள் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவர்கள் ட்ரோன் பயிற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் விவசாய பகுதியில் பயிர்களுக்கு மருந்து தெளிப்பதற்கு வசதியாக ட்ரோன்களை பயன்படுத்துவதற்கான பயிற்சிகளும் அளிக்க உள்ளனர். இதில் பின்தங்கிய கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை சேர்ந்தவர்களுக்கு ட்ரோன் பயிற்சி அளிப்பதற்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டுள்ளது. இதற்காக ட்ரோன் பயிற்சியின் முன்னோட்டத்தில் அண்ணா பல்கலைக்கழக மாணவர்கள் ஈடுபட்டுள்ளனர். மேலும் விவசாய பகுதியில் பயிர்களுக்கு மருந்து தெளிப்பதற்கு வசதியாக ட்ரோன்களை பயன்படுத்துவதற்கான பயிற்சிகளும் அளிக்க உள்ளனர். இதற்காக ட்ரோன் பயிற்சியின் முன்னோட்டத்தில் அண்ணா பல்கலைக்கழக மாணவர்கள் ஈடுபட்டுள்ளனர். மேலும் இராணுவ எல்லைப் பகுதியில் கண்காணிப்பதற்கு கண்காணிப்பு கேமராவுடன் கூடிய சிறிய ஆளில்லாத விமானத்தை இயக்குவதற்கான பயிற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் எல்லைப் பகுதிகளில் ஊடுருவலை தடுக்கவும் எதிரிகளின் நிலைகளை கண்காணிக்க ஏதுவாக இருக்கும் வகையில் ஆளில்லா சிறிய விமானத்தை இயக்குவதற்கான பயிற்சியில் ஈடுபட்டனர்.